இதுதாங்க சிறகவரை. இதுக்கு ஏன் சிறகவரைன்னு பேர் வந்ததுன்னா, இது வந்து இதனோட சைடெல்லாம் பாருங்கள். இந்த கோழிக்கோ பறவைகளுக்கோ ரெக்கை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். அதனால தான் இதை சிறகுன்னு சொல்லிட்டு சிறகவரைன்னு சொல்கிறோம். அவரைக்காய் இது ஒரு வெரைட்டிங்க. இது நாட்டு ரகம். இது வந்து இதுலேயே நிறைய ரகங்கள் இருக்குங்க. ஒன்றரை இது வந்து குட்டை ரகம் இருக்குது. இது வந்து ஒன்றரை அடிக்கும் காய்க்குதுங்க, நீட்ட ரகம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பர்பிள் கலர் இருக்குது, டபுள் கலர் இருக்குது, இந்த மாதிரி நீட்டு இருக்குது, குட்டை இருக்குது. இன்னும் என்னென்ன கலர் இருக்குதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் இது தாங்க பார்த்துருக்கேன். இது இங்கிலீஷில் வந்து விங்குடு பீன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த அவரைக்காய் எல்லா அவரைக்காவையும் கம்பேர் பண்ண சொல்ல இந்த அவரைக்காய் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம மோர்லேயும் போ மோரில் உப்பு போட்டு இந்த அவ அவரைக்காவை கட் பண்ணி போட்டு ஊற வச்சும் சாப்பிட்லாம். சாலட் மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சேலட்லேயும் நம்ம பச்சையாகவும் எடுத்து சாப்பிட்றாங்க. எனக்கு தெரியல, ஆனால் நான் சமைச்சு தான் சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டுங்க. கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். Thank you.